சிங்கினி என்னடா பாக்குறீங்க? சிக்குட்டி உம்மா இங்க பாருங்க அவங்க அக்கா. இவங்க என்ன பண்றாங்க? அவங்க அம்மா. என்னடா என்னடா என்னடா? ம் என்ன வேணும் சொல்லு, உனக்கு என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லு. இப்பதான் இது கொடுத்தேன். தங்க குட்டிகளா என்னடா வேணும் உங்களுக்கு? நான் இங்க உட்காந்துருக்கிறேன், வந்து எட்டி எட்டி பாக்குறேன். என்னம்மா? ஆ? என்ன ஜிம்மிக்கு தான் இருக்காங்க இங்க புச்சி குட்டிகளா? ஆ உன் பிள்ளை இருக்காங்க இருக்காங்கடா. ம் பாருங்க உங்க விளையாட்டு பாருங்களா, ஒண்ணுக்கு ஒன்று. இன்னைக்கு வேலைக்கார அம்மா வந்துச்சுல, அதனால இதுக்கு வந்து பயந்துட்டாங்க, எல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்கன்ட்டு. அதனால கொண்டாந்து பெட்டில் போட்டு விட்டேன். சோ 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 இங்க பாருங்க விளையாட்டு வந்துருச்சு. இப்போ ஒரு மாசம்தான் ஆகுது விளையாட்டு. அவங்க அம்மா சாப்பிட்ற சாப்பாடு இவங்களுக்கு வேணுமாம்மா. வந்து ஸ்மெல் பிடிச்சிட்டு இங்க பாருங்க அவங்க அம்மாட்ட போய் சண்டை. ம் ஓயோ ஃபர்ஸ்ட்ல எல்லாம் சண்டை கட்டிக்கிட்டு இருந்ததுங்க ஒண்ணுக்கு ஒன்று. இப்போ சின்னாயா அக்கா தங்கச்சி எல்லாம் ஒன்றாயிட்டாங்க. கூட்டு குடும்பமா ஆயிட்டோமுங்க நாங்கள். உப்புமா ஃபேமிலியாட்டம் ஆயிட்டோம். ஆ ஏச்சாமி நம்ம குடும்பம் சூப்பராக இருக்குதா? ஆ நம்ம குத்து விளக்கு குடும்பம்லாம் எப்படி இருக்குடா இருக்குது? ஜிமிக்கிகளா? ஆ என்னம்மா? சரி எல்லாம் ஆலவட்டம். ம் பாருங்க அவங்க அக்கா தங்கச்சிக்காக எப்படியெல்லாம் க்ளீன் பண்ணி விடுறாங்க. அப்பா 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 என்ன ஒரு ஏன்னா எண்ணத்தோட தாங்க ஏறுது இது. இங்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மோளம். இதெல்லாம் பாருங்க, வெளியே அந்த பக்கம் விழுகக்கூடாதுன்னு மூணு தலைவாணி வச்சு விட்ருக்குறேன். அந்த பக்கம் அட்டை பாக்ஸ் பெட்ஷீட்டை போட்டு விட்ருக்குறேன். என்ன பண்ணுறது இதுகளுக்காக? சிக்குட்டி என்னடா சிச்சுக்கு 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 அவ்வளோ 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 ஒரு செல்லம் அதுகளுக்கு. இந்த ஃபுட்டு வேணுங்களாமா குட்டிகளுக்கும். அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்காட்டி இவங்கெல்லாம் இப்படி ஆலவட்டம் போடுறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த வாசம் பிடிச்சாங்க. ஒன்று ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தாங்க. இவங்க பாருங்க மேலேயே ஏறி வர்றாங்க எங்கிட்ட. தலைவாணி நான் தானே போட்டேன், அதுக்கு தெரியுது பாருங்க. குட்டியூண்டா இருந்தாலும் குட்டிடா அங்கே பாருங்க, அது வேணுமாவா? ம் இந்த ஃபுட்டு வேணும். டா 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 ஒன்று ஒன்று இரு இருபது கிராம் ஒரு கிலோ இருக்குது அது. சீ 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 அப்பு குட்டிடா செங்கடு சங்கடு சங்கடு. நீங்கள் என்னடா கண்டுறீங்க? ஆ சுப்புலா உன் பேர் என்ன சொல்லு? ம் உனக்கு வேணுமா? ஏண்டா ஜிப்புக்கு ஜிஜி ஜி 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 ஜிமிக்கி ஜிமிக்கி தான் அம்மா அக்கா பேர். உங்கள் பேர் என்ன வைக்கலாம்? ஆ, உங்களுக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பேர், என்னென்ன பேர் வைக்கலாம் சொல்லுங்கள். ரெண்டு பேர் ஒரு ஒரு பூனைக்குட்டி ரெண்டு பேர் க்ளீன் பண்ணுறாளுங்க. ஆனால் பால் வந்து அவங்க அம்மாட்ட போய் குடிக்குது. நீங்கள் போய் குடிங்க. விளையாட்டு விளையாட்டு ஆரம்பிச்சிருச்சுங்கோய் விளையாட்டு. அந்த பெரிய குட்டிக்கும் இது க்ளீன் பண்ணி விடுது அவங்க அம்மா. ஆ, ஒத்துமைனா இப்படி இருக்கணும், ஒத்துமையா. சூப்பர். ஏ தங்க குட்டிகளா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கோ. ம்.